அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்னோட பேர் வந்து உமாபதி. நான் தூத்துக்குடி மாவட்டம் அஹ் திருச்செந்தூர் தாலுகா உடன்குடி பகுதியில் வசித்து வருகிறேன். அஹ் நான் வந்து பிடெக்கு ஐடி முடிச்சிருக்கிறேன். அஹ் தற்சமயம் வந்து இந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பதநீரில் நான் கருப்பட்டி, கல்கண்டு அஹ் போன்ற பொருட்களை உற்பத்தி பண்ணி நான் விற்பனை செய்கிறேன். பொதுவாக வந்து எங்கள் உடன்குடி பகுதியில் வந்து அதிக அளவில் வந்து இந்த பனை மரம் உண்டு. ஸோ என் மண்ணில் கிடைக்கக்கூடிய இந்த பனை மரத்துலேருந்து நான் பொருளை உற்பத்தி பண்ணி விற்பனை செய்கிறேன். ஸோ அந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த தண்டாக இருக்கட்டும், இந்த மட்டையாக இருக்கட்டும், இந்த இலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு இதுலேருந்து ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணி அஹ் மக்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ வந்து இந்த பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரோ வேஸ்ட், இதில் எதுவுமே வந்து வேஸ்ட் கிடையாது. Zero waste for multiple value added products useful in peoples, அந்த தலைப்பில் தான் நான் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.